மிஷ்கின் பேச்சின ஒரு அநாகரிகமான பேச்சை கண்டிச்சு நடிகர் அருள்தாஸ் வந்து அவரை கிழிச்சு தொங்க விட்டார். நேற்றைய தினம் வந்து சென்னையில் பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தது. சுசீந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்க 2K love story அப்படிங்கிற அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சி நடந்தது. ட்ரெய்லர் லான்ச் ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக நடிகர் அருள்தாஸ், இயக்குனர் எழில், நடிகை திவ்யா துரைசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. எல்லாரும் படத்தை பற்றி சுசீந்திரன் பற்றி பேசினப்ப அருள்தாஸ் வந்து ஒரு அழகாக பேச ஆரம்பித்தார். இந்த பிரசாத் ஸ்டுடியோ அப்படிங்கிறது ரொம்ப பாரம்பரியமிக்க ஒரு ஸ்டுடியோ. இங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் வந்து பேசி இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த ஸ்டுடியோவில் 2 நாளுக்கு முன்னாடி இயக்குனர் மிஷ்கின் பேசின பேச்சு வந்து அநாகரிகமான பேச்சு. அதாவது ஒரு மேடை நாகரிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது என்னன்னே தெரியாத ஒருத்தர் தான் அது மாதிரி நடந்துக்குவாங்க. அப்படிதான் அவர் பேசியிருந்தாரு. அதுவும் வாய்க்கு வந்தபடியாக எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு ஒருமையில பேச ஆரம்பிச்சார். இளையராஜாவை அவ இவன் பேசுறாரு. அப்புறம் சென்னை பாஷையில் ரொம்ப தரக்குறைவாக ஒரு பேச்சு. அதை தாண்டி வந்து உறுப்புகளை மென்ஷன் பண்ணி பப்ளிக்காக மேடையில் பேச ஆரம்பிச்சார். அங்கே நிறைய லேடிஸ் இருந்தாங்க, மேடையில் ஏகப்பட்ட நடிகைகள் இருந்தாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவர் அடித்த அளப்பறைக்கு ஒரு அளவே கிடையாது. அந்த விஷயத்தை வந்து அத்தனை பேரைய கண்டிக்கலேன்னு தெரியல. அன்னைக்கு மேடையில் வந்து தமிழ் சினிமாவின் முக்கிய ஆளுமைகளாக இருக்கக்கூடிய வெற்றிமாறன், அமீர், லிங்குசாமி எல்லாருமே இருந்தாங்க. ஏன் அவங்கள கண்டிக்கலை அப்படின்னு ரொம்ப அழகாக கேட்டார். ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது. அவர் என்ன பண்ணிருக்காரு, இது வரைக்கும் மிஷ்கினோட ஒரு நேட்டிவிட்டியான ஒரு படம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே காப்பி. அவர் வந்து ஒரு பொய்யான முகத்தை மாட்டிக்கிட்டு இருக்காரு. இங்க எல்லா படங்களுமே கொரியன் ஃபிலிமையோ இல்லை எங்கேயோ ஆங்கில புத்தகத்தை படிச்சுட்டு அதை காப்பி அடித்து எடுக்கக்கூடியவர் தான் மிஷ்கின். அவருக்கான சொந்த ஒரு நாலேஜே கிடையாது. அவர் இது வரைக்கும் எடுத்த படங்கள் எல்லா படத்துலையும் ஒரு கூத்தாடுற பாட்டு ஒன்று இருக்கும், கேவலமான வசனங்கள் இருக்கும். அது மட்டும்தான் வச்சு அவர் இன்னைக்கு தன்னுடைய ஒரு பெரிய இயக்குனராக வெளியில காமிச்சிட்டு இருக்காரு. அதை தவிர மிஷ்கின் சைபர், மிஷ்கின் வந்து ஒரு நல்ல மனிதரே கிடையாது, கேவலமான பிறவி அப்படின்னு சொல்லி சும்மா கிழிச்சு தொங்க விட்டார் அருள்தாஸ். இது வரைக்கும் வந்து வேற யாருமே இது மாதிரி பேசுனது கிடையாது. ஒருவேளை வந்து அவங்களுக்கு வந்து எங்க நமக்கு சான்ஸ் போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் பேசாமல் இருந்திருக்கலாம். எனக்கு எந்த பயமே கிடையாது. அவர் பண்ணது தப்பு, அந்த தப்பை நான் மேடையில் இன்னைக்கு துணிஞ்சு கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப துணிவாக பேசியிருந்தார் அருள்தாஸ். அவர் பேசின உடனே இயக்குனர் தயாரிப்பாளர் தனஞ்சயன் வந்து பதிலுக்கு பேச ஆரம்பிச்சாரு. ஸோ அருள்தாஸ் பேசின பேச்சு அப்படியே நான் வழிமொழிகிறேன். என்ன இருந்தாலும் வந்து மிஷ்கின் வந்து எனக்கு நல்ல நண்பர், நான் அவர் ஆஃபீஸ்க்கு நிறையா போயிருக்கேன், அவர் கூட நிறையா பேசியிருக்கேன். ஆனாலும் அவர் பண்ண அன்னைக்கு பேசின பேச்சுங்கிறது ரொம்ப அநாகரிகமாக இருந்தது. ஒரு மேடையில் வந்து மேடை கண்ணியத்தை தாண்டி அவர் ரொம்ப பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது ஒரு வீடியோ முழுக்க நான் பார்த்தேன், அந்த நிகழ்ச்சிக்கு நான் வரல. ஆனால் அந்த வீடியோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக இருந்தது. பார்த்தேன், 32 நிமிஷம் பேசியிருக்கார். அந்த 32 நிமிஷம் வீடியோவில் ஒரு 26 நிமிஷம் ரொம்ப பர்ஃபெக்டாக பேசியிருக்கார். கடைசியாக 5 நிமிஷம் பேசினார். அந்த 5 நிமிஷம் தான் அவ்வளோ ஒரு அசிங்கமான பேச்சு, கேவலமான பேச்சு. ஆனால் அந்த 26 நிமிஷம் அவர் பேசின நல்ல உரையாடல்களை, தரமான பேச்சை ஒட்டு மொத்தமாக குழி தோண்டி புதைக்கிற மாதிரி அந்த 5 நிமிஷம் அவருடைய அநாகரிகமான பேச்சு அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி தனஞ்சயனும் மிஷ்கின் பண்ண விஷயத்தையும் மிஷ்கின் பேச்சின பேசையும் கண்டிச்சிருந்தார். ஸோ இவங்க 2 பேர் தைரியமாக கண்டிச்சாங்க. ஒரு பொது இடத்துல இவ்வளவு அசிங்கமாக பேசுறதுக்கு மிஷ்கினுக்கு எப்படி தைரியம் வருது? அது வந்து நமக்கு என்னதான் வேண்டப்பட்டவராக இருந்தாலும் மேடையில் பேசுகிறப்ப கொஞ்சம் மரியாதை பேசுவோம். இவர் சகட்டு மேனிக்கு எல்லாரையுமே வாடா போடா, அவனே இவனே, அதுவும் இன்னொரு வார்த்தை ரொம்ப எல்லை மீறி போய் இங்கே இருக்கிற மொத்த மொத்த ஆட்கள்லேயே வந்து அமீரையும் வெற்றிமாறனையும் தவிர மற்ற எல்லா பேரும் நாங்கள்லாம் குடிகாரங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசினார். அடுத்தவங்களை பற்றி பப்ளிக்காக இவர் யார் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு, அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப அதிக பிரசங்கத்தனமான பேச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. உண்மையிலே வந்து மிஷ்கினுக்கு இது மிகப்பெரிய சவுக்கடி. இனி வரும் காலங்கள்லையாவது மிஷ்கின் வந்து தன்னை வந்து திருத்திக்க முயற்சி பண்ணணும். அது மாதிரி தன்னை மட்டும்தான் அறிவாளி அப்படிங்கிற தோரணையிலேருந்து அவர் வெளியில வரணும். அவர் வந்து தான் நடிப்புக்குனே பிறந்தவர், நடிப்பு அசுரன் அப்படின்னு தன்னை வந்து ரொம்ப ஒரு மிகையான ஆளுமையாக காட்டிக்கிறார். அது ரொம்ப தவறு. அவருக்கு முன்னாடி வந்து இன்னும் அவரால் 100 படம்லாம் டைரக்ட் பண்ணி முடிக்கல, முழுசா 10 படம் கூட தாண்டலை. ஆனாலும் இவ்வளவு தலகணம் கூடாது, இவ்வளவு வந்து தன்னை ஒரு மிகப்பெரிய சினிமாவோட ஜாம்பவான், சினிமாவினோட பிதாமகனா காட்டிக்கிறதுலாம் வெட்டி பந்தா அப்படிங்கிற மாதிரி பல பேர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை அவரோட பேச்சை கண்டித்து பல பத்திரிகையாளர்கள் ரொம்ப வெட்கி தலை குனிஞ்சாங்க அன்னைக்கு. இது வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த பத்திரிகையாளர்கள் நம்ம பேசுகிறோமே, இது நம்ம பேசுகிற பேச்சு ஒட்டுமொத்த ஒரு 8 கோடி மக்களுக்கு போய் சேருமே அப்படிங்கிற கொஞ்சம் கூட ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் சமூகத்துக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லக்கூடிய ஒரு கிரியேட்டரா, ஒரு இயக்குனரா, ஒரு சமூக பொறுப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு பப்ளிக் ஒரு மேடையில் மிஸ்கின் பேச்சுங்கிறது ரொம்ப அசிங்கமான பேச்சு. அதை வந்து வன்மையாக எல்லாருமே கண்டிச்சிருக்காங்க. அது இனி வரும் காலங்களில் மிஸ்கின் அவர் மாற்றிக்கலை, அவரை திருத்திக்கலைனாக்கா நிச்சயமாக தமிழ் சினிமா அவரை அவரை திருத்தும், இல்லாட்டினா அவர் திருத்துற இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டும். அதனால தமிழக மக்களும் தமிழக ரசிகர்களும் நிச்சயமாக மிஸ்கினுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். இனி வரும் காலங்களில் மிஸ்கின் திருந்தலைனாக்க அதற்கு தக்க தண்டனை அவர் பெறுவார் அப்படிங்கிறது ஆணித்தனமாக சொல்ல முடியும். அது வேற இல்லாமல் ஏற்கனவே விஷால் வந்து அவரால் பட்ட கஷ்டத்தை வந்து இந்த ஜென்மத்தில் நான் யாரை வேணால் மன்னிப்பேன், மிஸ்கினை மட்டும் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எந்த அளவுக்கு ஒரு மனசில் பாதிச்சிருந்தா அந்த மாதிரி விஷயத்த பேசுவார் பொது இடத்துல விஷால். ஸோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காரு மிஷ்கின். தன்னை வந்து மிகப்பெரிய ஆளுமையாகவும் மிகப்பெரிய இயக்குனராக நினச்சிட்டு அவர் வந்து நடிகர்களையும் மற்ற தயாரிப்பாளர்களையும் படுத்தல் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது இப்போ தான் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இனி ஒன்று ஒன்றா வெளில வர தொடங்கிடும். ஸோ இனி வரும் காலங்கள் மிஷ்கினுக்கு மிகுந்த வேதனைக்குரிய ஒரு கஷ்டமான காலங்கள் அப்படிங்கிற சொல்லலாம். மிஷ்கின் இந்த விஷயத்துக்கு அப்புறமாவது திருந்தணும், இல்லாட்டினா திருத்துவாங்க, திருத்தப்படுவார் அப்படிங்கிற சொல்லிக்கிறோம். நன்றி.